ரஜினிகாந்த் தான் உலக அளவுல தமிழ் சினிமாவை கொண்டு போய் சேர்த்தவர். தூக்கி போடுறது, சிகரெட்டை தூக்கி போடுறது, கண்ணாடி இது பண்றது, இந்த ஸ்டைல்ஸ் எல்லாமே, இந்த ஸ்டைலுக்கு எல்லாமே இவர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்பது இவருடைய அஞ்சு தலைமுறையினுடைய ஆசை. தன்னைத்தானே செதுக்குனது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவினுடைய உலக வரலாற்றை உடைச்சி எரிஞ்சவர் சூப்பர் ஸ்டார். உலக வரலாற்றிலேயே தமிழ் படம் முதல் முறையாக ஆயிரம் கோடி அட்டன் பண்ணிச்சு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பேரு வரும். இவருடைய ஜாதகப்படி எது வரைக்கும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஐயா உண்டு. ஜோதிட தரிசன நேயர்களுக்கு அன்பான கனிவான வணக்கங்கள். ஜோதிடர் விகிநாராயணன். நம்மளுடைய ஜோதிட நிலையம் வடபழனியிலும் நெல்லை மாவட்டமான சொக்கலிங்கபுரத்திலும் இயங்கி வருகிறது. தொடர்பு கொள்ள நினைக்கக்கூடிய நேயர்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு நேரிலேயோ தொலைபேசியிலேயோ வரலாம். இப்போ நம்மளுடைய நிகழ்ச்சி இந்த கூலி படம், இப்போ எல்லாம் ரஜினி ரசிகர்கள்லாம் செம ஜாலியாக இருக்கிறாங்க. இந்த கூலி பட விஷயமா பேசுறதுக்காக ஒரு இன்டர்வியூ எடுக்கக்காக வந்திருக்கிறாங்க ஜோதிட தரிசன டிவியிலிருந்து. ரஞ்சித் அவர்கள் நம்மகிட்ட இப்போ கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்கள்னு பதில் சொல்ல போறோம். அவர் இனி என்னென்ன கேட்க போறாருன்னு தெரியல, பார்க்கலாம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்தில் நம்ம ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தோம் விஜயை பற்றி.
ம்,
சார், அதுக்கு வந்து நல்ல வரவேற்பு நம்ம மக்கள்கிட்ட இருந்து. நீங்கள் கணிச்சதை விட ஒரு படி மேலே இருக்கு.
பரவாயில்ல, சூப்பர். ம்
ஏன்னா மக்கள் அவர் சொல்றாங்க, சார் நீ எப்படி சார் சொன்னீங்க, அவர் ஜாதகம் உங்களுக்கு எப்படி தெரியும், அவர் என்ன உங்க ரசிகரா அப்படின்லாம் கமெண்ட்ல வந்தது. சரிங்களா? இது எல்லாமே வியப்பாயிடுச்சு. இப்போ என்னன்னா சார், இப்போ அடுத்த வாரம் வந்து கூலி படம் வரப்போகுது. ரசிகருடைய மனசுல வந்து நிறைய கேள்வி இருக்கு. பேன் இந்தியா படமா? இது பேன் இந்தியா படம் ஆயிரம் கோடி அடிக்குமா? இதுவரையிலும் அடிக்காத தமிழ் சினிமாவில் அடிக்காத இந்த படம் அடிக்குமா? அந்த கேள்விக்கு நம்ம வந்து முக்கிய முழுக்க முழுக்க காரணம் யாரை சொல்ல போனா சூப்பர் ஸ்டாரை வச்சுதான் அந்த படம் இருக்கு.
ஆமா, ரஜினினா அது அப்படிதான், அந்த கதையே வேற.
ஆ அதான் சார், இப்போ அப்படி இருக்கு.
ம் ம் ம்
இதை வந்து நீங்க உங்க ஜாதகத்தின் மூலமா ஆயிரம் கோடி அடிக்குமா, ரஜினியுடைய ஜாதகம் என்ன சொல்லுதுன்றதை உங்களால் கணித்து ஒரு மக்களுக்கு ஒரு நேர்காணல் கொடுக்கலாம் சார்.
ம் கண்டிப்பா கண்டிப்பா பண்ணலாம். அவருடைய ஜாதகம் நம்மகிட்ட இருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது உலகத்துக்கே தெரிஞ்ச வருஷம்தான், அந்த வருஷம் பிறந்திருக்கிறாரு. அவருடைய ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரம். இப்ப தற்சமயமா நடந்து கொண்டிருக்கக்கூடிய திசையானது புதன் திசையில் சந்திர புத்தி அவருக்கு போயிட்டு இருக்குதுங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு வருவார் வருவார்னு சமீப காலமா ரொம்ப அதிகமா பேசப்பட்டு ஒரு கட்சி தொடங்கி அதை பாதியிலேயே விட்டுட்டு போயிட்டாரு. அதுக்கு என்ன ரீசன் அப்படிங்கிறது வந்து நானே அவர் ஒரு இன்டர்வியூல அவர் வருவார்னு கணிச்சிருந்தேன். அப்ப ஏன் அவர் விட்டாரு அப்படிங்கிறது எல்லாமே அனுபவம் தானே. எல்லாரும் தவறு பண்றது சகஜம்தான். சில ஜோதிட கணக்குகள் சில நேரங்களில் தவறாவது சகஜம். அனுபவம் கால அனுபவம் கொடுக்குது. அதே மாதிரி ரஜினி சாரோடைய ஜாதகத்தை நான் ஃபுல்லா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது அவர் வந்து ஏன் அரசியலை விட்டு விலகி போனார் அப்படிங்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து சூரியன், அதாவது எப்பவுமே ஒரு அரசியல் கிரகமாக கருதப்படக்கூடியது சூரியன் தான். அப்ப அந்த சூரியன் நின்ற நட்சத்திரமானது அவருக்கு வந்து உத்திரம் நட்சத்திரத்துல நிக்குதுங்க. அது சூரியனுடைய நட்சத்திரம். பாருங்க, ஒரு அரசியலை பத்தி பேசும்பொழுது அவருடைய நட்சத்திரமே உத்திர நட்சத்திரத்துல நிக்குது. அதுவும் சூரியனுடைய நட்சத்திரம். அவன் அந்த நட்சத்திரத்துக்கு முடக்கு நட்சத்திரமா வரக்கூடியது பாத்தீங்கன்னா உத்திராடம், அதுவும் சூரியனோட நட்சத்திரம். அப்ப எது அவருக்கு நல்ல விஷயமா தோணுதோ அதுவே கெடுதலாக முடிகிறது. அப்போ அவர் முதல்ல யோசனை செஞ்ச செய்ய வச்சதும் அந்த சூரியன் தான். பிறகு வேண்டான்னு முடிவெடுக்க வச்சதும் சூரியன் தான். அது மட்டும் இல்லாம அந்த சூரியன், அதற்கு இடம் கொடுத்த சூரியன் எந்த நட்சத்திரத்துல போய் நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரத்துல போய் நிக்குது. அப்போ அந்த சூரியன் நிற்கக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரமானது எதிர் நட்சத்திரமாக மாறுகிறது இவருக்கு. அப்போ இந்த எதிர் நட்சத்திரமா மாறுது, முடக்கு நட்சத்திரமா மாறுது. கேது, அதாவது அவர் ஏற்கனவே ஆன்மீகத்திலும் அரசியலிலும் இங்க ஒரு காலு அங்க ஒரு காலு, எப்பவுமே அவரு டபுள் மைண்டடாவே இருப்பாரு. அப்ப அந்த கேதுவும் பாத்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்துல போய் உட்காருது, சூரியனுடைய நட்சத்திரத்துல. அப்போ அந்த ஆன்மீக அரசியல், அரசியல் ஆன்மீகத்துல இருந்த தகவல்கள் மூலியமாக அரசியல் செய்யக்கூடியங்கிற ஆசை எல்லாம் வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் ஆயிடுச்சு. அப்போ இவருக்கு ஏன் அரசியல் எடுபடலை, ஏன் வரல, முழுமையாக ஏன் வராம போயிட்டாரு அப்படிங்கிறதுக்கான காரணம் இதுதான். இது வரைக்கும் இந்த ஜோசியரும் அவர் ஏன் வரல, வரல வருவாங்கன்னு ஒரு தரப்பு சொன்னாங்க, வரலன்னு சொன்னாங்க. ஏன் வரலங்கிற காரணத்தை யாரும் சொல்லல. ஏன் வரலங்கிறதுக்கான விஷயம் தான் சூரியன் முடங்கி போச்சு. அரசியலுக்கு மெயினே சூரியன் தான். இப்ப கிட்டத்தட்ட நம்ம போன இன்டர்வியூல விஜயை பத்தி கேட்டிருந்தாங்க. விஜயனுடைய ஜாதகத்திலையும் இந்த சூரியன் தான் பிரச்சனையா இருக்குது. அதையும் நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம் போன இன்டர்வியூல.
ஆமா சார், அவங்க அப்பா தான் வந்து ஆக்சுவலா சூரியனுடைய இதுன்னா அவங்க அப்பா மூலமா தான் அவருக்கு வந்து நிறைய பிரச்சனை வர சொல்லியிருந்தோம்.
அது போன இதுல நம்ம சொல்லியிருந்தோம்.
ஆமா.
கிட்டத்தட்ட அந்த டிராபேக் இங்கேயும் காட்டு காட்டுனதுனாலதான் அவர் விலகி இருக்கிறாரு. இப்போ நீங்க கேட்டது பாத்தீங்கன்னா கூலி படம். இப்போ அரசியல் சப்ஜெக்ட் போச்சு விட்டுறலாம். இப்போ அவரு அதெல்லாம் வேண்டான்னு ஒதுங்கி சினிமாவில கொடிகட்டி பறந்து இப்போ ஜெயிலர்ல பெரிய ஹிட்டு கொடுத்து இப்போ அந்த அந்த ஜெயிலர் வசூலை முறியடிக்க முடியுமா, இந்த கூலி முறியடிக்குமா அப்படின்னு உலகமே எதிர்பார்க்குது. பேன் இண்டியா படம், பேன் இண்டியானா கிட்டத்தட்ட வேர்ல்டு லெவல்ல பேசப்படக்கூடிய அளவுக்கு நம்ம இந்தியன் சினிமாவை கொண்டு போவார். ஏற்கனவே கொண்டு போயிட்டாரு. ரஜினிகாந்த் தான் உலக அளவுல தமிழ் சினிமாவை கொண்டு போய் சேர்த்தவர். வேற எந்த நடிகரும் அந்த மாதிரி பண்ணல.
அப்போ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்போ இந்த உலகமே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய கூலி, அதை டைரக்ட் பண்ணக்கூடிய லோகேஷ் கனகராஜ், இவருக்கும் இவருக்கும் உள்ள காம்பினேஷன், இப்போ அவருக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசா புத்திகள் அவருக்கு எந்த வகையில் சப்போர்ட் பண்ண போகிறது அப்படிங்கிறத நம்ம என்ன கணக்குல இப்போ பாக்குறோம்னா, இப்போ அவருக்கு நடக்கக்கூடிய திசையானது அவருக்கு அவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து யோகியா இருக்குது. ஒரு க சினிமா துறையில ஒரு மனிதனுக்கு முக்கிய பங்கு ஆற்றக்கூடிய கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன், புதன், சந்திரன், ராகு. இந்த நான்கு கிரகங்களும் சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா ராகு தான் உலக மக்களை மயங்க வைக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது அப்படி அப்படி மேஜிக் பண்றாரு இல்லையா, இந்த தூக்கி போடுறது, சிகரெட்டை தூக்கி போடுறது, கண்ணாடி இது பண்றது, இந்த ஸ்டைல்ஸ் எல்லாமே, இந்த ஸ்டைலுக்கு எல்லாமே ராகு முக்கிய காரணம். அப்ப ராகு வந்து அவருக்கு சாதகமாக இருக்கிறது. அதே போல சுக்கிரன், சுக்கிரன் வந்து அவருக்கு யோக நட்சத்திரமாக வருகிறது, யோகியாக வர்றார். அப்ப யோகியா வர்றது மட்டும் இல்லாம அது பூர்வ ஜென்ம புண்ணியத்துல போய் உட்காருது. இவர் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்பது இவருடைய அஞ்சு தலைமுறையினுடைய ஆசை. அஞ்சு தலைமுறையா அஞ்சு பிறவியா இவருடைய வாழ்க்கை கனவுகள் இன்று செல்லுபடியாகுது. இவருடைய ம அஞ்சு பிறப்புகளை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா அஞ்சு பிறப்புகள்லயும் இந்த சினிமா ஆசை, சினிமா ஆசை, சினிமா ஆசை வந்துகிட்டே தான் இருந்திருக்கும். அது ஒட்டு மொத்தமா இப்போ அருவி மாதிரி ஓடுது. அது மட்டும் இல்லாம அந்த சுக்கிரன் இணைஞ்சிருக்கக்கூடிய நட்ச கிரகம் பாத்தீங்கன்னா புதனோட இணைஞ்சிருக்கிறார். இரண்டு கிரகங்களுமே சினிமாவுக்கு அதிபதி தான். புதனும் கலை, நாட்டியம், நடனம், இசை, மதிநுட்பம், அந்த சினிமாவை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அந்த கூர்மையான அறிவு, எப்படி நாமளா ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணுங்கிற ஒரு கான்செப்ட், இது எல்லாமே அவரு பாத்தீங்கன்னா தன்னைத்தானே செதுக்குனது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவினுடைய உலக வரலாற்றையே உடைச்சி எரிஞ்சவர் சூப்பர் ஸ்டார். அதுதான் அந்த கேட்டே ஓபன் பண்ணிட்டு வர்றாரு இல்லையா ஃபர்ஸ்ட் படத்துல. அதே மாதிரி மக்கள் மனசை திறந்துட்டு உள்ள வந்தவர் தான் இன்னே வரைக்கும். அதாவது ஒரு விஷயம் சொன்னா வேடிக்கையா இருக்கும். கரும்பு சாறு சக்கை இருக்கு இல்லையா, கரும்பு, அந்த கரும்பை பிழிய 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 சர்க்கரை வந்துகிட்டே இருக்கும். அந்த கரு அதை அதை பார்த்தீங்கன்னா சரி இதையும் விட்டுருவானான்னு பார்த்தா கடைசி வரைக்கும் அந்த சக்கையை பிழிஞ்சு எடுப்பாங்க. பிழிஞ்சு எடுத்துட்டு கடைசியில பார்த்தா அந்த சக்கையை அப்படி கிளீ கீழே போட்டா அதுலயும் சில இனிப்புகள் ஒட்டி இருக்குமான்னு ஈ வந்து உட்காரும். ஈலாம் வந்து மொய்க்கும். அதே போல அதன் பிறகு அந்த கரும்புனுடைய சக்கை பேப்பர் செய்ய போகுது. இப்படி ரஜினிகாந்தனுடைய ஒவ்வொரு வயசு கூட ரசிக்கப்பட்டு அனுபவிக்கப்பட்டு தமிழக மக்களாலும் சரி, இந்திய மக்களாலும் சரி, உலக அளவில் இன்றும் ருசிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரே மாமனிதன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா உலகத்திலே பெரிய ரெக்கார்டு. அந்த எழுபத்தஞ்சு வயசுல அந்த நடை, உடை, பாவனைகள், அந்த ஸ்பீடு இன்னமும் குறையாம இருக்கிறது. நாற்பது வயசுலயே முட்டி வலிக்குது. அவருக்கு வலியே இல்லாம அவர் ஆக்ஷன் பண்றாருன்னே நீங்க நினைச்சாலும் ஒரு மனிதனால முடியாத காரியத்தை செய்ய முடியாது. ஒரு மனிதனால நடக்கவே முடியாதுன்னா எப்படிங்க அந்த ஸ்டேஜ்ல ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று பேச முடியும்? அப்போ இதெல்லாம் அவருடைய கடவுள் கொடுத்த கிஃப்ட். அதனாலதான் அவர் ஆண் கடவுள் கடவுள்னு எதுக்கெடுத்தாலும், ஏன்னா தன்னால எதுவும் நடக்கலை என்பதை முழுமையாக உணர்ந்த ஒரு மனிதன். அப்ப தன்னால நடக்கல, எல்லாமே இறைவனுடைய இயக்கங்களால் நடக்குது என்பதை ஒரு மனிதன் எப்பொழுது தன்னை இறைவனிடம் ஒப்படைக்கிறானோ அவனுக்கு எல்லாமே சாதகமா தான் நடந்திருக்கும். இவர் அரசியலுக்கு போயிருந்தாருன்னா கொஞ்சம் நிம்மதி இல்லாம தான் இருந்திருப்பாரு. பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பாரு. அது கடவுளா பார்த்து கடவுள் பலவருடைய அன்பு, பலவருடைய எண்ணங்கள், இவருக்கு வந்து சினிமாவில இருந்தா இன்னும் பல கோடி குடும்பங்கள் பிழைக்கும் அப்படிங்கிறதுனால சினிமாக்குள்ள தள்ளி விட்டுருக்காங்க. இப்ப நம்ம சப்ஜெக்டுக்கு வருவோம். கூலி படம் ஆயிரம் கோடி அடிக்குமா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அடிக்கும், தூள் பின்னும். உலக வரலாற்றிலேயே தமிழ் படம் முதல் முறையாக ஆயிரம் கோடி அட்டன் பண்ணிச்சு அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பேர் வரும், இது உறுதி. நீங்க வேணா பாருங்க, இந்த கூலி படம் பெரிய அளவுல ஹிட் ஆகும். இதுக்கு பிறகு ரஜினிகாந்தே நினைத்தாலும் ஹிட் கொடுக்க முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். இதுக்கு பிறகு பிற நடிகர்கள் இந்த இடத்தை தொடுவதற்கு பத்து வருஷம் ஆகும். இந்த இப்போ ரஜினிகாந்த் பண்ணக்கூடிய சாதனையை தொடுவதற்கு இன்னும் பத்து ஆண்டுகள் ஆகும் பிற நடிகர்களால். கர்ணம் போட்டாலும் முடியாது. இது சா அப்பதான் பத்து வருஷம் கழிச்சு பேசுவாங்க. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆயிரம் கோடியினுடைய வேல்யூ எவ்வளவு, இந்திய காலகட்டத்துல ஆயிரம் கோடியினுடைய வேல்யூ, அவர் அன்னைக்கே அந்த சாதனையை பண்ணிட்டாரே அப்படின்னு எல்லாரும் மூக்கு மேல விரல் வலிக்கக்கூடிய அளவுக்கு இந்த படம் கடுமையான ஒரு சாதனையை பண்ணும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இதுக்கப்புறம் படம் நடிப்பாருங்களா? ஆயிரம் கோடி அடிச்சதுக்கு அப்புறம் போதும்னு நினைப்பாரா இல்ல நடிப்பாரா?
ஆஹ் அதாவது பணத்துக்காக அவர் நடிக்கல. இப்ப கூட அவர் பணத்துக்காக நடிக்கல. சில பேருக்கு சில விஷயங்கள்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். நீங்க நல்லா பாத்தீங்கன்னா அவர் அரசியல்ல இறங்குறதுக்கு முன்னாடி கூட அவர் வச்ச கோரிக்கைகள், நான் ரெண்டு படம் நடிச்சுட்டு வந்துடுறேனே, ரெண்டு படம் நடிச்சு, ஏன்னா அந்த கலை ஆர்வம், அந்த கலை ரத்தத்துல பிளட்ல ஊறி போச்சு. அதனால அந்த மனுஷனை நம்ம எவ்வளவுதான் ரசிக்க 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 இன்னும் ரசிச்சுக்கிட்டே இருக்கிறோம். அப்ப அந்த போதை மக்களுக்கும் இறங்கல, அவருக்கும் இறங்கல. மக்கள் போதை அவருக்கும் தேவைப்படுது, மக்களுக்கும் தேவைப்படுது. அப்ப இந்த டானிக்கை குடிச்சுக்கிட்டே இருக்கிறோம், ஒண்ணுமே ஆகல. அப்போ இவருடைய ஜாதகப்படி எது வரைக்கும் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு சினிமாவில் நடிப்பார். அதன் பிறகு நடிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலை மாசம் அந்த பீரியட்ல மறுபடியும் ஒரு சின்ன அறுவை சிகிச்சை அவருக்கு நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வரைக்கும் எடுத்துக்கலாம் நீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏழாவது மாசத்துல இருந்து இந்த பிரச்சனை அவருக்கு வரும். ஆஹ் அதையும் அவர் சந்திப்பார், அதுலையும் மீண்டு எழுவார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு பிறகு படம் நடிப்பதற்கான சாத்தியம் இல்லை.